இப்போ வந்து நம்ம அதாவது வந்து நீங்கள் கால் பண்ணுறதுக்கு முதல் பைக் சேல் பண்ணால் சொல்லிட்டு எடுக்கும். பட் மட்டக்களப்புக்கு உள்ளண்டா எனக்கு கொஞ்சம் கொடுக்குறது ஈஸியாக இருக்கும். நான் நிறைய பேர் மட்டக்களப்பு கால் எடுத்தாலும் எனக்கு கொடுக்குறது டைம் இல்லை. ஸோ இந்த 4 நாள் அதாவது ஸோ வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓ குட் ஈவினிங் சிலோன் ஃபேமிலிஸ். இந்த பார்த்துருப்பீங்க நிறைய வீடியோ நான் நம்ம சேனலில் வந்து நிறைய நிறைய வீடியோஸ் போட்டிருப்பேன். இலங்கை அதாவது வந்து கொழும்புலேருந்து ஒர்க் பண்ணும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பிளாக் பேக்ரவுண்ட் செட் பண்ணி பிளாக் பேக்ரவுண்டுக்கு நிறைய பற்றி நிறைய விஷயம் பேசியிருப்பேன். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலங்கையில் வந்து 1000 cc அதாவது 1000 cc bike வந்து ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்துட்டாங்க. பட் அது எவ்வளோ ஒரு ரூல்ஸோட கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி அதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு வந்து நிறைய பேர் வேறு இந்த அது நான் பேசுகிற தமிழ் புரியலை. ஸோ நிறைய நிறைய கமெண்ட் போட்டு நான் வந்து நம்ம வீடியோவில் இருக்கிற பிள்ளைகள்லாம் சொல்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. அப்போ நான் இருக்கிற பிள்ளைகளை திருத்தி எடுத்துக்கலாம். அது மாதிரி நிறைய வீடியோ உங்களுக்கு கொடுக்கலாம். இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீர்வளம்லேருந்து வந்து இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா திருக்கோயிலில் இருக்காங்க. ஸோ திருக்கோயிலில் இருந்து அதாவது இப்போ எதுக்கு வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா அதாவது நம்ம பைக்கை வந்து சேல் பண்ணுற விஷயம் வந்து நிறைய பேசியிருந்தேன். ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம பைக்கை வந்து இப்போ சேல் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு என்ன ப்ரைஸ், என்ன எவ்வளோ போகுது, ஸோ எப்படி இதை விற்க போகிறோம்னு சொல்லி எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பேச போகிறேன். அது மாதிரி புதுசாக நம்ம சிலோன் ஃபேமிலி புதுசாக நம்ம மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை தட்டி விட்ருங்க. நம்ம போகிற வீடியோலாம் அப்படி இப்போ உங்களுக்கு டக்கு டக்குன்னு வந்துட்டே இருக்கும். புது பைக் அப்டேட் கொஞ்ச நாள் வந்து கொடுத்துருங்கண்ணா. ஸோ இந்த பைக்கை நம்ம சேல் பண்ணுறது, ஸோ அது மாதிரி அந்த புது பைக் எடுக்கிறது அவ்வளோதான் இருக்க போகுது. ஸோ இந்த வீடியோ பார்க்கணும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த லைக் பட்டனை தட்டிக்கோங்க. அப்போ நம்ம வீடியோ நிறைய பேருக்கு சேர்ந்துட்டு இருக்கோம். ஸோ வாங்க அப்படி வீடியோக்குள்ள இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பைக்கை வந்து விற்க போகிறது, நம்ம பைக்கில் என்னென்ன ஃபியூச்சர் இருக்குது, என்னென்ன பிழை இருக்குது, இவ்வளோக்கு விற்க போகிற ஒரு வீடியோ தாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம அங்கேருந்து அப்படியே காட்டணும் அந்த கேமரா கொஞ்சம். ஸோ அப்படியே அங்கேயும் சத்தம் போட்டு போகிறாங்க 2-3 பேர். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பைக்கை விற்கிற வீடியோ தாங்க. ஸோ வாங்க அப்படி வீடியோக்குள்ளே போயிடுவோம். பேக்ரவுண்டை பார்த்தாலும் தூரம் பாருங்கள். ஸோ எவ்வளோ அழகாக இருக்குன்னு இந்த பேக்ரவுண்ட். அதாவது வந்து நம்ம ஊர் தாங்க. அதாவது வந்து அம்பாறையில் திருக்கோயில் என்ற ஊரில் இருக்கோம். ஸோ நான் நேற்று மார்னிங் தான் வந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 10-12 நாள் ஆச்சு நான் வீடியோ போட்டு. அதுக்காக தான் இந்த வீடியோ நான் இப்போ ஷூட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ போட்டே ஆகணும்னு சொன்னால் 2-3 நாளைக்குள்ள நான் பைக்கை சேல் பண்ணுறதுக்கு நிறைய ஐடியா இருக்குது. இதுக்கு முதல்ல சேல் பண்ண போய் ஒரு பிரச்சனை உண்டாச்சு. அதை பற்றி நான் அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். ஸோ இதுக்கு அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா பைக்கை சேல் பண்ணுற வீடியோ தான் வரும். ஸோ அதுக்கு முதல்ல வந்து நீங்கள் யாரும் பைக் தேடிட்டு இருக்கீங்க, நல்ல ஒரு கண்டிஷனில் பைக் வேணும்னு சொன்னால் நாங்கள் இந்த டீட்டெயில் சொல்லி நம்பரை கடைசியில் போடுறோம். அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் நீங்கள் எடுக்கிறதுக்கு முதல் அதாவது வந்து நீங்கள் கால் பண்ணுறதுக்கு முதல் பைக் சேல் பண்ணால் சொல்லிட்டு எடுக்கும். பட் பைக் இருந்துச்சுன்னா ஸோ உங்களுக்கு சேல் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். விற்கிறது தான் அப்படியே ஃபுல்லாக ரெடியாக இருக்குது பைக். நான் நிறைய பேர் என்கிட்ட பேசணும். வாட்ஸ்அப்பில் வந்து கோல் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு கனெக்ட் பண்ணுறோம். அவ்வளோ கோல் வந்துருக்கு இந்த பைக்காகவே. ஸோ எல்லாமே தூரம், அதாவது வவுனியா, யாழ்ப்பாணம், ஸோ மன்னார் அப்படியான இடங்களை எனக்கு கோல் எடுக்கிறாங்க. ஸோ அப்படியான இடங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம். அதாவது நம்ம ஊருக்குள்ளே நம்ம ஊர் அதாவது வந்து மட்டக்களப்புக்கு உள்ளண்டா எனக்கு கொஞ்சம் கொடுக்குறது ஈஸியாக இருக்கும். நான் நிறைய பேர் மட்டக்களப்பு கோல் எடுத்தாலும் எனக்கு கொடுக்குறது டைம் இல்லை. ஸோ இந்த 4 நாள் அதாவது வந்து இன்றைக்கு பார்த்து 21, 23, 22, 23, 24, 25 தேதிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இருந்தீங்கன்னா இந்த பைக் நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு பொடியும் பேசியிருக்கான். ஸோ நாளைக்கு கொடுத்தாலும் சில டைம் கொடுத்துருவேன். அப்படி பைக்கை பிக்சரை பார்ப்பாங்க. இந்த பார்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு வந்து மோட்டிவேட் பண்ணியிருக்கேன். ஸோ மோட்டிவேட் பண்ண பார்ட்ஸ் வாங்கி போட்டுனது. ஸோ பைக்கில் வந்து எந்த ஒரு பிள்ளையுமே இல்லை, எல்லாமே உங்களுக்கு கிளியராக இருக்கும், பார்க்கும்போது தெரியுது.
Стреляй, па-па-па, убегаешь от меня, смотришь мне в глаза. Стреляй, па-па-па, убегаешь от меня, смотришь мне в глаза.
So இந்த மோட்டிவேட் பார்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நான் வந்து எல்லாம் ஆர்டர் பண்ணி எடுத்து போட்டேன். ஸோ நல்ல இது நல்ல டெம்பராக இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஸோ டயர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டயர் வந்து உங்களுக்கு 100க்கு ஒரு 85 போடலாம். ஸோ 85 டயரில் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. மற்றது வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜின் ஃபுல்லாக கம்ப்ளீட்டில் இருக்குது. முன்னுக்கு அந்த பெயிண்ட் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஸோ பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் அடிச்செடுக்கலாம் சொன்னால் அது உங்களுக்கு தெரியும், எலோ இல்லை வந்து கொஞ்ச நாள் போனதுக்கு ஒரு எப்படி அந்த பெயிண்ட் கலண்டு வரும், அந்த ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. மற்றபடி முகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. மீட்டர் பாக்ஸில் கூட எந்த பிரச்சனையும் இல்லை. மீட்டர் பாக்ஸில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இது கொஞ்சம் உங்களுக்கு மாத்திர மாதிரி வரும். ஸோ அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, 100க்கு 100% சரியாக இருக்குது. மற்ற சைட் மிரர் ரெண்டு கண்ணாடியும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு கண்ணாடியும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோட்டிவேட் பண்ணியிருக்கு. அதுவும் ஒரு பிரச்சனையுமே இல்லை. மற்ற வந்தீங்கன்னா சீட் கவர்லாம் சரி. பின்னுக்கு இந்த பார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஃபுல்லாக எல்லாம் புதுசு புதுசு போட்டிருக்கு. ஸோ இதில் எந்த பிரச்சனையும் இல்லை. மக்காட் வந்து உங்களுக்கு நான் இந்த ஃபோட்டோ போடும்போது இதுக்கு நிறைய ஃபோட்டோ, அதாவது வந்து நிறைய ஃபோட்டோ போட்டிருந்தேன். அந்த ஃபோட்டோ போட்டிருந்த டைமில் வந்து இதெல்லாம் கலட்டிட்டேன். ஸோ இப்போ வந்து எல்லாமே ஃபிட் பண்ணியிருக்கேன். கடைக்கிற மண் மட்டும் தாங்க இருக்குது, மற்றபடி ஒரு பிரச்சனையும் இல்லை. ஃபுல்லாக 100க்கு 100% பைக் நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஸோ வேணுமென்றவங்க கோல் எடுக்கலாம். நான் பைக்கு நீங்கள் கோல் எடுக்கிறதுக்கு முந்தி இருந்துச்சுன்னா நீங்கள் எடுக்கலாம் பைக்கை வந்து. ஸோ அதுக்கு முதல் கொடுத்துருவேன்னா கொடுக்குற ஐடியா இருந்தால் கொடுத்துருவேன் சில டைம்களில். பைக்கில் ஃபுல் கண்டிஷன் எல்லாமே சொல்லியிருப்பேன். ஸோ நல்ல நல்ல கண்டிஷனில் இருக்குது. அதாவது வந்து பைக்கை நீங்கள் கடையில் கொடுத்து செய்ய தேவையில்லை. ஸோ பைக் எடுத்தால் அப்படியே ஓட தான் இருக்குது. ஸோ பைக் வந்து பார்த்தீங்கன்னா 2016 மாடல் NS 150, நல்லா நோட் பண்ணிக்கோங்க, 150. ஸோ வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 5,80,000. ஸோ உங்களுக்கு நீங்கள் ஒரு இந்த 4 நாளைக்கு வந்து நான் உங்களுக்கு குறைச்ச ஒரு சின்ன ஒரு மாற்றம் மட்டும் செஞ்சு கொடுக்கலாம். ஸோ பைக்கில் எந்த பிரச்சனையும் இல்லை, நல்ல கண்டிஷனில் இருக்குது. One owner.
கால் பண்ணுங்கள். அதாவது நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 075 24 60 931. ஸோ நான் ஸ்க்ரீன்லையும் போடுறேன், நோட் பண்ணிக்கோங்க. 075 24 60 931. எனக்கு கால் பண்ணுங்கள், கால் பண்ணி பேசுங்க. அதாவது வந்து புரோக்கர் வந்து கால் எடுக்க வேணாம், டேரெக்டாக வந்து பைக் எடுக்க போகிறீங்க என்ற ஒரு பட்சத்தில் மட்டும் கால் எடுங்க. ஸோ மெசேஜ் பண்ணாங்க, நிச்சயமாக நான் ரிப்ளை பண்ண மாட்டேன். அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ப்ரோக்கர் வந்து நிறைய பேர் இருக்காங்க. ஸோ ப்ரோக்கர் வந்து இதை வந்து கனெக்டே பண்ண வேணாம். ரெடி காசு கொடுத்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸி. ஃபைனான்ஸ் போடுறதா இருந்தால் நீங்கள் மட்டக்களப்புக்குள்ளே இருந்தால் ஃபைனான்ஸ் போடுறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். மற்றபடி வெளி மாவட்டங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம், அது நீங்கள் தான் பேசி எடுக்கணும். சரி, இதோட நான் அந்த வீடியோ முடிக்கிறேன். உங்களுக்கு பைக் தேவைப்படுது, நல்ல கண்டிஷனில் பைக் தேவைப்படுது, நான் கால் பண்ணுங்கள். ஸோ நல்ல கண்டிஷனில் இருக்குது பைக், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. One owner bike, full and full எல்லாமே கிளியராக இருக்குது, டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்குது. வந்தால் ட்ரான்ஸ்ஃபர் உங்களுக்கு கையில் மாற்றி கொடுத்துடலாம். சரிங்க, இதோட நான் வீடியோ முடிக்கிறேன். உங்கள் யார் சரி, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சரி, உங்களுக்கு சரி பைக் வேணும்னா மறக்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள். வேறு பைக், அதாவது இதை விட பெரிய பைக் உங்களுக்கு தேவைப்படுறதா இருந்தால் நான் உங்களுக்கு அந்த அப்டேட் கொடுக்குறேன். சரிங்க, இதோட நான் வீடியோ முடிக்கிறேன். ஸோ இது சின்ன வீடியோ. தள்ளையா தள்ளையா. ஓ, ஸோ பைக் வந்து ஃபுல்லாக டொப் கண்டிஷனில் இருக்குது, எடுத்து ஓடத்தான் இருக்குது. ஸோ சின்ன சின்ன சத்தங்கள் வருது. அது வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்னும் பைக் வந்து சர்வீஸ் பண்ணல, ஓடாமல் கிடந்தது. சின்ன சின்ன பிரச்சனை இருக்கும். அது வந்து அதுவெல்லாம் கவலைப்படாதீங்க, எந்த ஒரு பிரச்சனையும் வராது.